தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
வானக தந்தைய இறைவா, உம்முடைய திருமகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயும் எங்களுடைய தாயுமாக இருக்கிற அற்புத ஆரோக்கிய அன்னையினுடைய இந்த பிறப்பு விழாவை, பெருவிழாவை முத்திரு நாட்களாக எங்களுடைய அருள்தலத்திலே கொண்டாடினோம். எங்களுடைய ஜெபங்கள், வேண்டுதல்கள், தேவைகள் எல்லாவற்றையும் சேர்த்து இந்த கொடியேற்றத்தை அன்றைய தினத்திலே உமக்கு அர்ப்பணித்தோம். இன்றைய நாளில் இந்த முத்திரு நாட்களிலே நாங்கள் வேண்டிய ஜெபங்கள், மன்றாட்டுகள் எல்லாவற்றையும் கேட்டு எங்களுக்கு பதிலையும் அருளையும் ஆசிரியையும் இந்த நாளிலே விண்ணகத்திலிருந்து எங்கள் திருத்தாயின் வழியாக எங்களுக்கு பொழியும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுடைய பங்கில் இருக்கிற எல்லா குடும்பங்களையும், நோயாளர்களையும், இந்த பகுதி மக்களையும், ஒவ்வொரு நாளும் எங்கள் அருள்தலத்தை தேடி வருகிற எல்லா அன்பு பக்தர்களையும், இன்றைய நாளில் இந்த மாலை திருப்பலியில் இந்த விழாவில் கலந்து கொண்ட எல்லா பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இதோ எங்கள் எல்லோருக்கும் ஒரு தாய் இருக்கிறார், இயேசுவின் தாய், இறைவனின் தாய் என்பதை நாங்கள் நினைத்து நாங்கள் யாரும் தனிமையாய் இருப்பது இல்லை. எங்களுக்கென்று ஒரு சொந்தத்தை கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையிலே கொடுத்திருக்கிறார் என்ற உன்னத நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் அந்த திருத்தாயினுடைய கரங்களை பற்றி கொண்டு அந்த திருத்தாய் எப்படி இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றி ஆண்டவருக்கு சீடராய் வாழ்ந்தது போல நாங்களும் உம் திருமகன் இயேசுவுக்கு சீடர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை தந்தருளும். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லோரும் கரங்களை உயர்த்தலாமா? மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. சத்தமா மரியே வாழ்க, மரியே போற்றி, மரியே ஜீவன், மரியே சக்தி, மரியே வல்லமை, மரியே ஆற்றல், மரியே துணை, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே போற்றி, மரியே ஜீவன், மரியே சக்தி, மரியே வல்லமை, மரியே ஆற்றல், மரியே துணை, மரியே வாழ்க.
ஆவே மரியா, ஆவே மரியா.
ஆவே மரியா, ஆவே மரியா.
இறைவனின் தாயாக ஆரோக்கிய மாதாவே, புனித ஆரோக்கிய மாதாவே, ஆரோக்கிய மாதாவே, ஆரோக்கியத்தை வழங்கும் ஆரோக்கிய மாதாவே, சமாதானத்தை வழங்கும் ஆரோக்கிய மாதாவே, வேலை வாய்ப்பு தருகிற ஆரோக்கிய மாதாவே, குடும்பங்களை பாதுகாக்கிற ஆரோக்கிய மாதாவே, திருத்தலத்தை நாடி வருகிற எல்லா பக்தர்களுக்கும் பரிந்து பேசுகிற ஆரோக்கிய மாதாவே, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
எங்கள் ஆலயத்திற்கு செல்வோம்.
முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.